Good evening makkale. ரைஸே சேர்க்காத சூப்பரான ஒரு தோசை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா கம்பு தோசை தாங்க. வாரத்தில் மூணு நாளாவது சிறுதானியம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் ஒரு அரிசி கூட நான் போடவே இல்லைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to our V T P channel. அதுக்கு ஒரு கப்பு கம்பு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம நைட்டு ஊற வைக்க போகிறோங்க. ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வைக்க போகிறோம். ஒரு கப்பு பாசி பருப்பு இருக்குல்ல, சிறு பருப்பு, அது போட போகிறோம். அரை கப்பு வந்து உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஃபுல்லாக ஊற்றி ஊற வச்சுருங்க. இது வந்து மூணு பேர் நல்லா சாப்பிட்லாங்க திருப்தியாக, அந்த மாதிரி இருக்கும். காலையில் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நான் நல்லா எடுத்து கிரைண்டரில் போட்டு நம்ம அடிச்சிடலாங்க. உங்களுக்கு மிக்சி ஜார் ஈஸியாக இருக்குன்னா நீங்கள் அதில் கூட போட்டு அடிச்சிடலாங்க. எல்லாத்தையுமே போட்டுடலாம். உப்பு வந்து இப்போ போட வேண்டாங்க. நம்ம வந்து இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு, அதாவது மாவை அரைச்சிட்டு புளிக்க வச்சுட்டு நம்ம அப்புறமா உப்பு போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, இப்போ நல்லா அடிச்சிச்சு பாருங்கள், நல்லா அடிச்சு போச்சு. இவ்வளோ வந்திருக்கு. இது வந்து நல்லா புளிக்க வச்சிடலாம். ஒரு எட்டு மணி நேரம் கழித்து இதில் வந்து நம்ம உப்பு போடலாங்க தேவையான அளவுக்கு. பாருங்கள், நான் இவ்வளோ உப்பு போட்டிருக்கேன். குட்டி ஸ்பூனால் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் போட்டால் போதும். உங்களுக்கு பொங்கும் அப்போ டவுட் வந்ததுன்னா நீங்கள் ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க அந்த மாவை. இப்போ நம்ம தோசை பண்ணிடலாம். பாருங்கள், உங்களுக்கு வந்து வயசானவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். குண்டாக ஊத்தப்பம் மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை மெல்லிசாக வேணும் அப்படி சொன்னால் நம்ம கீ ரோஸ்ட் அந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி நம்ம கூட பண்ணிக்கலாம். நம்ம விருப்பம் தான். ரெண்டுமே இந்த மாவு வருங்க. உங்களுக்கு மாவு புளிச்சாலே வந்து நல்ல மொறு மொறுன்னு உங்களுக்கு வரும் இந்த தோசை. பாருங்கள், அரிசியே சேர்க்காம சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் நீங்கள் தாராளமாக இதை கொடுக்கலாங்க. ஒரு வாரத்தில் அட்லீஸ்ட் மூணு நாளாவது நீங்கள் சிறுதானியம் சேர்த்துக்கோங்க, அரிசி சேர்க்காம இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இனி வர வீடியோவில் நான் வந்து கேழ்வரகு தோசை, அதுக்கப்புறம் குதிரைவாலி, சாமை, திணை எல்லாமே நான் அப்லோட் பண்ணுறேன். நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.